ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ தான் சொல்லிட்டு வந்தோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லணும்னு சொல்லி. பட் ஆனால் என்னென்னா ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம எல்லாரும் இப்படி உட்காந்து பேசி இப்போ ஒரு சுப விஷயத்தை ஷேர் பண்ணுங்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா.
அதனால சரி ஓகே, சுப விஷயத்தோட இதையும் கொஞ்சம் சுபிக்ஷமாக அப்படியே சுரு பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்துட்டு அந்த ஹாய் எல்லாருக்கும் வணக்கமே லைட்டாக மிஸ் ஆச்சு. எல்லாருக்கும் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ
ரொம்ப நாள் ஆச்சு யூடியூப்ல வீடியோ போட்டு.
ஆமாம், இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டினியூஸாக வீடியோஸ் போடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
ரொம்ப ஹாப்பியா. ஆமா.
அது எப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ கொடுக்குற ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான் இருக்குது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்துட்டு ஒரு 6 to 7 month வந்து ஃபுல் ரெஸ்ட். ஸோ அதனால வந்துட்டு எவ்ரிடே வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ வந்து எத்தனை மாதம், ஆல்ரெடி வந்து மதுரையில் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, இது என்ன, எது உண்மை அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது ஃபுல்லாக வந்துட்டு என்னென்ன விஷயம் டீட்டெயிலாக வந்து எல்லாம் சொல்ல போகிறோம்.
சில பேர் இவங்க அண்ணன் குழந்தைய நாங்கள் தூக்கி வச்சு எங்கள் குழந்தைன்னு கூட நினச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி டாப் டு பாட்டம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக பேச போகிறோம். மதுரையில் என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் என்ன நடந்துச்சு, இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, திரும்ப அதுக்கு தான் நான் மதுரையில் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு
ஆக்சுவலாக நான் தான் அப்போ பேசணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் ஒரு 2 நிமிஷம் சைலண்ட்டாக இருங்க மேடம்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக நான் மதுரையிலே சொல்லியிருப்பேன், என்னுடைய லைஃப்பில் எங்கள் 2 பேருக்கு நடந்த ஸ்ட்ரகிள் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போ எவ்வளோ மனசு உடஞ்சிருந்தா, எங்களுக்குள்ளேயே நாங்கள் எவ்வளோ மனசு ஆறுதலாக ஆகிக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் தாண்டி நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்க, எங்களுக்கு எவ்வளோ லவ் அண்ட் கேரை கொடுத்தீங்க அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒன்று. அதனால தான் நான் வந்துட்டு என் லைஃப்பில் ஒரு சக்ஸஸ், ஃபெயிலியர் இல்லை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லி ஓப்பன் அப் பண்ணி ஒரு டிபெண்ட்னா எங்கள் மக்களை டிபெண்ட் பண்ணி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொண்டு போகணும் எங்கள் லைஃபே அப்படின்னு நினச்சது. ஸோ எங்களுக்கு கல்யாணம் நடந்ததும் உங்களுக்கு தெரியும், எங்கள் லவ் மேட்ரும் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து சக்ஸஸ் ஆனதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் இல்லைன்னா அதுவும் பாசிபிள் கிடையாது. இப்போது எங்களுக்கு இன்னொரு கிஃப்ட்டு கடவுள் கொடுத்தது, அதுவும் என்ன ஏதுங்கிறத நான் ரிவீல் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது, இல்லையா மேடம்?
எஸ் எஸ், ஆமாம். எல்லாரும் வந்து கேட்டிருந்தீங்க. மதுரையில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். இன்ன வரைக்கும் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது.
அது வீட்டில் சொன்னது தான். வீட்டில் வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் தான் அதை நம்ம 100% கன்ஃபார்ம் நம்மளே பண்ண முடியும். ஸோ அதனால் வெளில சொல்ல வேணாம்,
3 மந்த் வரைக்கும் வெளியே சொல்ல வேண்டாம், ஏதோ வீடியோலாம் வந்துட்டு அவசரப்பட்டு போட்டுறாதீங்க மதுரையில் பண்ண மாதிரி அப்படின்னு முன்னாடியே வார்ன் பண்ணிட்டாங்க.
கூடாதீங்க.
என்னன்னா மதுரை, நான் சென்னையிலேருந்து மதுரை எக்ஸ்போ போகும்போது 1 மந்த் பேபி கூட கிடையாது.
ஆமாம்
ஆக்சுவலாக அந்த பீரியட்ஸ் டேட் தள்ளி போகி கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 20 days extra, 45 days baby அப்படி அவ்வளோதான்.
ஆமாம்.
அவ்வளோ ட்ராவல் பண்ணி அங்கே மதுரையில் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இப்போது
ஆக்சுவலாக எனக்கெல்லாம் பயங்கர திட்டு. நான் மதுரையில் இவங்க எனக்கு வந்துட்டு அந்த கார்டெல்லாம் காட்டி இவ எப்போதுமே ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாள். அதில் எனக்கு வந்துட்டு நம்பிக்கை இருக்காது மோஸ்ட்லி இப்போ பண்ணுறதுல. நான் ஊருக்கு கிளம்புறப்போ இந்த மாதிரி கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னால் நான் நினச்சேன் என்னடா இது இவ்வளோ எக்ஸ்போ வேலை தலை மேலே தூக்கி போட்டு ஆடிட்டு இருக்கா, இதில் எப்படி இதெல்லாம் பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சரி போ என்ன கிட்ட தானே அவன் சந்தோஷப்படுறா கேட்டு வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன். போயிட்டு அதாவது மதுரைக்கு தான் வந்தேன். இந்த எக்ஸ்போ சம்மந்தமான வேலைகள்லாம் அதுக்கு
அது எக்ஸ்போலாம் அது சம்மந்தமாக வந்து அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நீங்கள் 2 வீடியோ பார்த்தீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து நான் லைட் டெஸ்ட் பண்ணது, அப்புறம் இவர்கிட்ட காமிச்ச வீடியோ போட்டது, அது எல்லாமே எங்களோட எக்ஸ்போக்கு முன்னாடி, மதுரை எக்ஸ்போக்கு முன்னாடி.
ஆமாம், மதுரை எக்ஸ்போவுக்கு முன்னாடி நான் அதுக்கு அவங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். நான் வந்துட்டு எக்ஸ்போ சம்மந்தப்பட்ட பெர்மிஷன் ஒர்க்ஸு இதெல்லாம் பார்க்கறதுக்கு 10 to 15 days முன்னாடியே வரணும்னு சொல்லிட்டாங்க அங்கே மதுரையிலேருந்து கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து. சரி அந்த வேலையை முடிச்சுட்டு நான் இங்கே வரேன். வந்து அதுலேருந்து இப்போ இவங்க எனக்கு இந்த மாதிரி ஒன்று சர்ப்ரைஸ் மாதிரி ஒன்று பண்ணி என்னை சாவடிக்கிறாங்க அழ வச்சு. அதுலேருந்து 15 டேஸ்லேயோ 12 டேஸ்லேயோ தான் மதுரை எக்ஸ்போ.
மதுரை
நான் வந்துட்டு வரேன். வந்தோடனே நான் இவங்ககிட்ட எனக்கு அந்த தாட்டே இல்லை, இந்த கார்டு வாங்கி கொடுத்தது கூட நான் மெயினாக மனசில் வச்சுக்கல. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு தான் ஃபன் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி என் சைடில் வேலை முடிஞ்சிச்சு. நாங்கள் ஒர்க்கை டிவைட் பண்ணிப்போம். இந்த மாதிரி ஆன் ஃபீல்டு ஒர்க்கெலாம் நான் எடுத்துப்பேன். இந்த மாதிரி உட்காந்து இந்த என்ன சொல்கிறது கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் என் மக்களுக்கு வேணும், இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் என் மக்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் இவங்க எடுத்துப்பாங்க. ஸோ நான் வந்து இந்த வேலைலாம் நீங்கள் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போனேன். சாய்பாபா கோயில் தான், நம்ம இல்லை சாய்பாபா கோயில் போனோம். போயிட்டு காரில் வரப்போ டக்குன்னு அந்த கார்டு எடுத்து காட்டுறாங்க. நான் உத்து பார்க்குறேன் ஃபஸ்ட்டு கோடு கீடு போட்டு நம்மளை ஏமாற்றிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சரி இதுக்கப்புறம் இவன் விளையாடலைங்கிறத இவளோட ஃபீலிங்ஸ்லேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இவன் விளையாடலைங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறது.
என்னைக்காச்சும் இதுக்கு முன்னாடி நம்ம கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோமா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி நான் ஆனால் அந்த மாதிரி இவன் சும்மா வாய் வார்த்தைக்கே விளையாடுறது தான்.
ஆனால் கேட்டிருக்கேன், நிறைய வாட்டி கேட்டிருக்கேன்லடி என்கிட்ட. வாய் வார்த்தைக்காக இருந்தாலும் கேட்டால் கேட்டது தான், விளையாடுறது தானே.
இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணதில்லை.
அப்புறம்
இவன்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராங்க்லாம் நான் பண்ணதே இல்லை. அந்த குழந்தை விஷயத்துல நான் நினச்சது கிடையாது அந்த மாதிரி பண்ணணும்னு.
ஆமாம் அந்த மாதிரி பண்ணதில்லை. அதுவும் இல்லாமல் அதை வந்துட்டு யூடியூப்பில் அந்த மாதிரி ப்ராங்க்லாம் கொண்டு வரணும் செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சு நானே ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். அந்த ஏப்ரல் 1 அன்னைக்கு அந்த ஒரு கோடு போட்டு காட்டுனதே. அதுக்கப்புறம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் விளையாடவும் வேணாம், ப்ராங்க்கும் வேணாம். அது நிறைய பேர் கேட்டதுனால பண்ணின விஷயம் அது. ஆனால் வேணான்னு முடிவு பண்ணியாச்சு. இவங்க எனக்கு காட்டி இவங்க நான் கண்ணை பார்த்தே கலங்க சொல்கிறேன், இவங்க கண்ணு கலங்கிட்டு இவங்க சொன்னப்பே எனக்கு புரிஞ்சிச்சு கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே மனசில் ஃபிக்ஸ் பண்ணேன். நீ என்ன இவ்வளோ கலங்க வச்சல, உனக்கு மதுரையில் இருக்கு, என் மக்கள் முன்னாடி இருக்கு உனக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் மதுரை எக்ஸ்போவில் நான் அந்த பிளான் பண்ணது.
மதுரையில நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானே வந்து என்னால் ப்ராமிஸாக முடியல. ஒரு பக்கம் தலை சுத்தல், வாமிட் எனக்கு அதிகமாயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
என்னால் சாப்பிடவே முடியல. இப்போ வரைக்கும் கூட என்னால் எந்த ஸ்மெல் வந்தாலும் உடனே வாமிட் வர்றது, தண்ணி கூட குடிக்க முடியல.
ட்ராவல் தான். நான் போட்டு குளிக்கிற சோப்பு கூட இவங்களுக்கு பிடிக்காது. சோப்பை மாற்றிட்டு இப்போ இவங்க குளிக்கிற அதே கன்றாவியான சோப்பு போட்டு நான் குளிச்சிட்டு இருக்கேன்.
அந்த அந்த சோப்பு ஸ்மெல்லும் பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல. மதுரையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த 3 டேஸ் எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு, ஏன்னா வரவங்க கிட்ட எல்லார்ட்டையும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்ல முடியாது.
ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஏன்னா வீட்டில் வந்து அது ஒரு 40-45 டேஸ் தான், வேண்டாம், அலைச்சல் வேறு நிறைய இருக்குது, யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் அமைதியாக அப்படியே போயிட்டு இருந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா செகண்ட் டே இவன் நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி பண்ணுவான் அப்படின்ட்டு உடனே வந்து ஏன் அப்படி சொன்னீங்கன்னு எங்கள் வீட்டில் பயங்கர திட்டு இவனை, இந்த இப்போ வீடியோலாம் போட்டுறாதீங்க அப்படின்னு எப்பயும் வீடியோ வேறு அப்லோட் வேறு பண்ணியாச்சு.
நம்ம யார் சொல்கிறத கேட்டிருக்கோம்?
ஆனால் நாங்கள் அதில் ரொம்ப டீட்டெயிலாக எதுவுமே சொல்லலை, இந்த மாதிரி அப்படின்ட்டு ரொம்ப லைட்டாக தான் பட்டும் படாத மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அதனால நிறைய பேருக்கு தெரியாது. அந்த நாங்கள் எங்களோட மதுரை எக்ஸ்போக்கு முன்னாடி April 11, 12, 13 3 days Madurai expo போட்டிருந்தோன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 12 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இந்த 2 வீடியோவும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் மதுரை எக்ஸ்போ போயிட்டு வந்து எனக்கு எவ்வளோ பிரச்சனை ஆச்சு, ரொம்ப 10 டேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்லேயே இருந்தேன்.
ஆமாம்,
ஏன்னா ஃபுல் வாமிட்டு, ஃபுட்டு எடுத்துக்கல, ட்ராவல் செட் ஆகலை. அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. நான் உங்கள் லைனாக 1 by 1 அந்த வீடியோலாம் வரும்.
ட்ரிப்ஸ்லாம் ஏற்றி ஒரு மேடம் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அந்த சர்ப்ரைஸ் பண்ணாங்க, எல்லா வீடியோவும் எடுத்து வச்சிட்டாங்க. ஆனால் மேடமுக்கு எடிட் பண்ணுற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை.
இல்லை, நான் போடவும் மாட்டேன், ஏன்னா போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க 3 மாதம் முடியாமல்.
அவங்க நான் அப்புறம் போட்டு தான் நம்ம தான் எல்லாம் சொல்லியாச்சுல, உடச்சாச்சுல மதுரையில். அதுக்கப்புறம் மேடம் வந்துட்டு தைரியமாக எல்லாத்தையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்பிட்வீனில் ரொம்ப ட்ரை ஆகிட்டாங்க. பட் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஐயோ நரகம் மாதிரி இருந்துச்சு எக்ஸ்போ முடிச்சுட்டு வந்தோம்,
காரணம் அந்த அளவுக்கு போயிட்டா அதான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா எக்ஸ்போவில் 3 நாள் 2 நைட்டு தூங்காமலே இருப்போம். திரும்ப அங்கேருந்து பார்சல்லாம் எடுத்துகிட்டு வர்றது, அங்கேருந்து இவங்க வர்றது, கன்சீவாக வேறு இருக்காங்க, இங்கேருந்து போகிறது ஃப்ளைட்டில் தான் புக் பண்ணி அமிச்சேன். எல்லாமே பண்ணிவிட்டு திரும்பியும் அங்கேருந்து கூப்பிட்டுக்கிட்டாச்சு. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் இவங்களுக்கு அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த டயர்டு வேலையை காட்ட ஆரம்பிச்சது.
முடியல. எனக்கு அப்புறம் நந்து சாய் புட்டிக்குள்ள கொஞ்சம் கூட ஆக்டிவாக இல்லாமல் வீடியோ அப்லோட் பண்ணாமல் என்னடா நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஆகி, இதில் ஒரு சில பொருளி வர எக்ஸ்போவில் வந்துட்டு சரியாக ஓடாமல் அப்படி இப்படின்னு எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா போச்சு.
எந்திரிக்கவே இல்லை.
மதுரை எக்ஸ்போவில் நாங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவு நல்ல சப்போர்ட் இருந்தாங்க.
ஆமாம், நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோஸ். நான் மதுரை மக்களுக்கு நான் நன்றி சொல்லிடுவோம்ப்பா.
ஏன்னா நாங்கள் பண்ணது என்னென்னா 2 ஃப்ளோர் எடுத்ததுனால மேலே ஒரு கூட்டம் இருக்குன்னா அப்போது சாரியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கீழே ஒரு மேலே எந்த அளவுக்கு கலெக்ஷன் இருந்ததோ அதே அளவுக்கு கீழே நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ 2 பக்கமும் பிரிஞ்சதுனால எப்பவுமே காமிக்கிற மாதிரி காமிக்கணும்னு, ஆனால் எங்களுக்கு எப்பவுமே வர க்ரௌடு வந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நல்லா தான் போச்சு.
இப்போ அடுத்து கூட இன்னொரு எக்ஸ்போ இருக்குது, அதெல்லாம் நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக.
அங்கே நாங்கள் வந்துட்டு சங்கட்டமாக நினச்ச ஒரு விஷயம் என்னென்னாக்கா, மேலேயும் க்ரௌடு கீழேயும் க்ரௌடு. ஆனால் இவளால் யார்ட்டையும் போயிட்டு இன்ட்ராக்ட் பண்ணி நின்று பேச முடியல, இவளோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி.
நான்லாம் இது வரைக்கும் எக்ஸ்போவில் நைட்டு தூங்காமல், நைட்டு பகல் தூங்காமல் அந்த 5 டேஸ் போகும் எங்களுக்கு.
மதுரை எக்ஸ்போல தூங்குறேன், என்னால் முடியல, எழுந்து வர முடியல, தூங்குறேன். ஏன்னா மயக்கமாக இருக்குது எனக்கு. டேப்லெட்டும் வந்துட்டு போட முடியாமல் அப்பா எப்படா முடியும்ட்டு. அப்புறம் சென்னை வந்து அடுத்த செகண்ட் அவ்வளோதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஒரு 10 டேஸ் ஹாஸ்பிட்டல்லையே இருந்தேன். ஃபுல்லாக ட்ரிப்ஸ் தான் ஏறிட்டு இருந்தது.
ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு நாங்களும் நைட்டும் கூடயே இருந்தோம்.
ஏன்னா வாமிட்டு ஃபுட்டு சுத்தமாக எடுத்துக்காம. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது கரெக்டாக 1.5 மாதமோ 2 மாதமோ என்னமோ. இப்போ வந்து 3 மந்த் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு வெற்றிகரமாக 4th மந்தில் கால் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம், கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. எங்கள் சொந்தக்காரங்க 3 மாதம் கழிச்சு சொல்லும்பாங்களே, எங்கள் சொந்தக்காரங்க கூட நான் யாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லல. அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் கன்ஃபார்மாக, ஆமாம், அவங்க எல்லாருக்கும் ஸ்பெஷலாக thanks சொல்லிக்கிறேன்.
ஆனால் பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க.
நான் இப்போ கன்ஃபார்மாக ஷேர் பண்ணுறது உங்ககிட்ட தான். நான் ஏன் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. ஸோ அப்படி இருக்குங்கிறப்போ இதுக்கப்புறம் நாங்கள் கண்டினியூஸாக வந்துட்டு இவங்களும் இப்போ ரெஸ்ட்டில் இருக்க போகிறாங்க. இப்போ கொஞ்சம் தேறி இருக்காங்க இருந்தாலும் ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க.
ஆனால் முடியல போ, வாமிட்டு.
மேலே வரக்கூடாது, படி ஏறக்கூடாது, பெட் ரெஸ்ட் தான் இருக்கணும், இந்த ஸ்டெப்ஸ்லாம் போடக்கூடாதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் இஷ்யூலாம்
ரீல்ஸ்லாம்.
வர இருக்கு. அதை நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம்.
ஆமாம், அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான இஷ்யூலாம் இருக்குது. அது ப்ரெக்னென்சி சம்மந்தமாக, பேபி சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. கடவுள் புண்ணியத்தில் நல்லது தான் நடக்கும் நம்புவோம், நல்லதே நடக்கும். நான் இவங்களை படி கூட ஏறக்கூடாது, 3 மாதம் தான் ஆகுது, இன்னும் 7 மாதம் வரைக்கும் படி கூட ஏறக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சில விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். நிறைய பேர் ஏன் தமிழ் தெரியாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேக்குறீங்க. நான் எப்படி பேசுவேன்?
ஆக்சுவலாக அப்படி தான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. பட் அப்புறமேல் தெரிஞ்சுக்கும் தான் இவளோட அவள் பேசுகிற ஸ்லாங்கே அப்படி தான்.
ஏங்க நான் இப்படிதான். நான் வந்து தமிழ் பொண்ணு, தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ் பேச தெரியாத மாதிரி ஏன் அப்படி வந்துட்டு இருக்க போறோம்?
பட் ஆனால் நம்ம
நான் வந்து எப்பவுமே பேசுறது தான். சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு யாரு கூடயும் பழக விட்டது இல்லை. எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் கிடையாது. யாரு கூடயும் வந்துட்டு அந்த அளவுக்கு சுத்தினது இல்லை, பேசினது கிடையாது. வீட்லயே தான் இருப்பேன். ஸோ நிறைய பேர்கிட்ட பேசி பழக்கம் கிடையாது. ஆனால் நான் இப்படி தான் பேசுவேன். அதுக்குன்னு நான் வந்து தமிழ் தெரியாத மாதிரிலாம் இல்லை. இப்போ நான் பேசுறது தமிழ் தானே, திக்கி திக்கியா பேசிட்டு இருக்கேன், இதுதான் நான் பேசுறது. சீனுன்னு நினைக்கிறவங்க ஐயோ சீனுன்னு ஒரு சிலர்லாம் சொல்றாங்கல்ல, ப்ளீஸ் பார்க்காதீங்க. உங்களுக்கு நான் தமிழ் தெரியாத மாதிரி வந்து பேசுற மாதிரி இருக்குன்னா பார்க்காதீங்க. அந்த அளவுக்கு பார்க்கணும்னு கிடையாதுல்ல. எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க போதும். ஸோ வந்து பிடிக்காம பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ எல்லாருக்கும்
சில பேருக்கு பேச்சே வராது, அவங்கெல்லாம் தமிழர் இல்லைன்னு சொல்லுவாங்களோ. இதெல்லாம் இல்லை, இது ஒருத்தவங்க.
எனக்கு வந்து
இப்போ நான் நல்லா பேசுவேன். நான் எப்படி வந்தேன், என்ன மூலயமா நான் சோஷியல் மீடியாவுக்கு வந்தேன், சமூக வலைதளத்தில் நான் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது அப்படி தான். நல்லா ஒன்று பேசுவாங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு பேசுகிறதுல பிழையோ இல்லை பேசுகிறதுல தடங்களோ இருந்தால் தான் நீங்கள் ஒன்று சொல்லணும். அவங்க பேசுகிறதுல என்ன டெலிவரி பண்ண வராங்களோ அதில் அவங்க பேசுகிறது எப்படி பழகிருக்காங்களோ அப்படி தான் அவங்களால பேச முடியும். அதுக்குன்னு வந்துட்டு நம்மளுக்கு தோன்றதை நம்ம போய் சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும் சில விஷயத்த.
நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி.
இல்ல யாருக்குமே அது பெருசா தெரியல. கமெண்ட் பார்க்கும்போது தான் நான் அடிக்கடிக்கு இவர்கிட்ட வந்து கேட்பேன், ஏன் நான் தமிழ் தெரியாத மாதிரியா பேசுறேன், ஏன் அப்படி கமெண்ட் பண்றாங்க, ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட வந்துட்டு யாருமே சொன்னதில்லை ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு.
ஆமாம், நிறைய என்கிட்ட கேட்டிருக்கா.
நான் பேசுறதுல எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது கிடையாது, நல்லா தான் பேசுவேன் நானே சொல்லி. அது
செல்லம், இதெல்லாம் அம்மா கிட்ட எதுவும் நீ கற்றுக்காத.
கமெண்ட் பார்த்துட்டு எனக்கு இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பேன், ஏன் அப்படி சொல்றாங்க, எங்க அம்மா கிட்ட வேற ஏம்மா இப்படி கமெண்ட் பண்றாங்க, நான் நல்லா தானம்மா பேசுறேன் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாதுல்ல வீடு அப்படின்ட்டு அம்மா சிம்பிளா சொல்லி விட்டுருவாங்க.
ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, நானும் இவளும் பேரண்ட்ஸ் ஆக போகிறோம். எங்கள் விச்சு வந்துட்டு பெரிய அண்ணன் ஆக போகிறா.
அண்ணன் ஆக போறான், அவனுக்கு ரொம்ப ஹாப்பி.
அவன் ஈகராக போய், ஐயோ அன்னைக்கு ஒரு நாள் ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் எங்கேயோ வெளில போயிட்டு வந்தேன், சொல்லாமல அது அதான் வயிற்றுக்குள்ளே பால் தேடுது குழந்தை.
சொல்லுங்க என்ன?
நான்
ஆமா, எங்க பாப்பாவுக்கு ஒரு பேர் வச்சிருக்கோம், இப்போ சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன், அந்த பேர் நான் சொல்ல மாட்டேன்.
அது அது
இப்போ அது என்ன மாதிரியான பாப்பாங்கிற எக்ஸ்பெக்டேஷன் நாங்கள் இருக்கோங்கிறதையும் நான் ரிவீல் பண்ணுறேன்.
இல்ல எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, பையனோ பொண்ணான ஒரு செல்ல பேர் ஒண்ணு வச்சிருக்கோம்.
அன்னைக்கு நான் எங்கேயோ வெளில போயிட்டு வந்தேன், ரொம்ப லாங் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு ஃபுல் டயர்ட் ஆகிடுச்சு. வந்து படுத்தேன், 10 மணி போல் படுத்தேன். இவளுக்கு எப்போதுமே இந்த ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் 12 மணிக்கெலாம் பசிக்கும். 12, 1 மணி, 2 மணிக்கெலாம் பசிக்கும்.
ஆமா, நிறைய வேற சாப்பிட்டுட்டே வேற இருக்கு.
ஒரு ஒரு சமயம் மேகி கேட்டால் மேகி செஞ்சு கொடுத்தேன். சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் கேட்டான்னு செஞ்சு கொடுத்தேன். அப்புறமேலு எனக்கு பிடிக்கலன்ட்டா.
இல்ல ஒரு ஸ்பூன் தான். ஆஹா பிடிக்கல, அப்படியே வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் அப்படியே வச்சு திரும்ப போயிட்டு சாதம் வடித்து தயிர் அதையும் பிடிக்கலன்ட்டா அப்படியே வச்சுட்டேன். இதெல்லாம் நைட் 2 மணிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இவன் நைட்டு டின்னர் முடித்தாலுமே அதுக்கப்புறம் பசிக்குது அப்படிங்கிறப்போ பால் காய்ச்சி வச்சுட்டு நைட்டு எப்போ பசிக்குதோ அப்போ சூடு பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா இருந்தாங்க, நானும் இருப்பேன். படுத்துட்டேன். அப்படியே படுத்த உடனே இவளுக்கு என்கிட்ட அப்போ இவன் வந்துட்டு எனக்கு பசிக்குது, எனக்கு பால் வேணும் போய் போடுனா எழுந்துச்சு போயிருப்பேன். நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அப்போன்னு கூப்பிட்டா சும்மா அப்படி டயர்டாக இருக்குது, தூக்கம் வருதுடி அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். என்னம்மா பண்ணுது அப்படின்னு வச்சு கேட்டப்போ, பாப்பா வயிற்றுக்குள்ளே எனக்கு வேறு பசிக்குது, பாப்பாவுக்கும் பசிக்கும்ல, வயிற்றுக்குள்ளே வந்துட்டு பாப்பா என்னமோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லியிருக்கான். அதுக்கு அவன் எந்திரிச்சு சொல்கிறான். அந்த குழந்தை அவனுக்கு அவன் அறிவுக்கு தோணுது பாருங்கள், எந்த அளவுக்கு அவன் யோசிச்சிருக்கான்னாக்கா, இப்போது பசிக்கும்ல, டெய்லியும் இந்த டைமில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கல்ல, இப்போ குழந்தை வயிற்றுக்குள்ளே பால் எங்கே, மம்மி குடித்த பால் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மம்மி குடித்த பால் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே தேடிக்கிட்டு இருப்பாம்மா வயிறு ஃபுல்லாக. அதனால தான் உங்களுக்கு அவன் அங்கேயும் இங்கேயும் போகிற மாதிரி இருக்குது.
இல்ல தங்கச்சி இல்லம்மா, தங்கச்சி பாப்பாக்கு இப்போ பயங்கரமா பசிக்கும்ல, அதான் சுத்தி சுத்தி தேடிட்டு இருக்கா, பால் எங்க இருக்கு நம்ம வந்துட்டு பார்த்துட்டு குடிப்போம் அப்படின்ட்டு.
பசிக்கும்ல.
எங்களுக்கெல்லாம் செம்ம காமெடியா இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் எழுந்து இவன்ட்ட சொல்றோம், இப்படிலாம் பேசுறான்டா அவன் அப்படின்னுட்டு.
காமெடியாக. ஆமாம்,
ஒரு சில விஷயம்லாம் குழந்தைங்க பேசுறத ரசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விச்சு நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கு.
நிறைய பேசுவான். யாரும் வந்துட்டு விஷ்ணுவோட லைஃப்பை நினச்சோ அவரோட ஃப்யூச்சரை நினச்சோ பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. பார்க்குற உங்களுக்கு எப்படி தெரியுதோ என்னமோ, அஸ் அ பேரண்ட்ஸாக நாங்கள் எந்த அளவுக்கு எல்லாமே அவனுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கும் கடவுளுக்கும் நல்லா தெரியும். உங்களுக்கும் அது தெரியாமல் இருக்க போகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்று என்னென்னா, எதை பற்றியும் ஒரி பண்ணாமல் எங்களை ப்ளஸ் பண்ணிவிட்டு எங்கள் குழந்தை நல்லபடியாக வரணும்.
அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ஆச்சு நந்து உங்கள் ஃபேஸ்க்கு அப்படின்ட்டு. ப்ராமிஸாக எனக்கு தெரியல, வாமிட் நிறைய வந்து இருந்துகிட்டே இருந்ததுனால இந்த சம்மர் சீசனில் நிறைய மாங்காய், பச்சை மாங்காய் வந்து புளிப்பாக இருக்க மாங்காய் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால ஹீட் ஆச்சா இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட். நான் வந்து எந்த ஒரு டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் எதுவுமே மோஸ்ட்லி இது வரைக்கும் நான் ரொம்ப தலைவலி, ஃபீவர் ரொம்ப என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு அதிகமாக வந்தால் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் போட்டு வரேன். டேப்லெட்டில் எடுத்துக்க மாட்டேன், ரொம்ப மோஸ்ட்லி எடுத்துக்கவே மாட்டேன். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ கண்டினியூஸாக வாமிட் வந்ததுனால ஒரு 10 டேஸ் ஹாஸ்பிட்டல், அப்புறம் நிறைய டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டதுனால ஹீட் அதிகமாகிட்டு இந்த மாதிரி வந்துச்சான்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் நான் டாக்டர்கிட்டயும் போகல, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்றதுனால அதை அப்படியே நார்மலாக விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான் அந்த 1 மந்த்தில் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ ஓகே தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களா?
நான் உங்களுக்கு செய்கையில் காட்டிகிட்டு இருக்கேன் என் ஸ்கின் கிளியராக இருக்குன்னு.
அவனுக்கு ஒன்றுமே வராது.
நான் தண்ணி நிறையா குடிக்கிறேன், தண்ணி குடிக்கணும் இவங்க.
ஓ,
பட் ஆனால் வந்துட்டு ஆமாம், இவளுக்கு திடீர்னு வந்துட்டு இருந்துச்சு, அது ஏன்னு தெரியல. அது சரி பண்ணணும். சரி பண்ணாதான் வந்துட்டு என் ஒய்ஃப்
நிறைய பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து வாமிட்டும் வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா விச்சு வயிற்றுல இருக்கும்போது வாமிட் அப்படின்றது ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்களும் வந்துட்டு குழந்தை வந்து நல்லா என்னென்ன பண்ணுது ஃபீல் பண்ணும் அப்படின்ற அந்த மூமெண்ட்லாம் அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 6 மந்த்தில் குழந்தை அசையும் இல்லை இப்படி அப்படின்னு திரும்ப அதெல்லாம் எப்படா வரும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இடையில கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்தால் கூட குழந்தை அசைதுன்னு சொல்லி என்ன சாவடிச்சிட்டு இருந்தா. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இதெல்லாம் எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு அடுத்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகிறது தானே லைஃப்பில்.
அதுதான்.
ஒரு ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் அடுத்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகிறது தானே இது லைஃப்பில். ஸோ உங்ககிட்ட சொல்லணும், உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, மதுரையில என்னமோ நாங்க ஃபேக்கா சொன்ன மாதிரியும், இப்ப வந்து இப்பதான் உண்மையா வந்து குழந்தை நின்று இருக்கு போல, இப்பதான் வந்துட்டு ஒரிஜினலா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. மதுரையில இருந்து இப்ப வரைக்கும் வந்து
நான் அந்த சர்டிஃபிகேட் காட்டுறேன், டாக்டர் சர்டிஃபிகேட் நான் காட்டுறேன். நம்ம
ஏன்னா கம்ப்ளீட்டாக 3 மந்த் ஃபுல்லாக முடிஞ்சு 4th month start ஆகிருக்கு. அதனால மதுரை மந்த் அதுக்கு முன்னாடி சென்னையிலேயே வந்து சென்னை எக்ஸ்போ 3லேயே நின்றுடுச்சா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அந்த பீரியட்ஸ் டேட்லேருந்து எனக்கு லாஸ்ட் பீரியட்ஸ் டேட் இன்ன வரைக்கும் ஞாபகமே இல்லை. அந்த 11லேருந்து 20 வரைக்கும் ஏதோ ஒரு டேட் வந்து குத்து மதிப்பாக டாக்டர் கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். முன்ன பின்ன வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு தெரியல. ஸோ ஓகே, ப்ரெஷர்னால மறந்துட்டோம் அப்படின்ட்டு அது நான் ரொம்ப பெருசாக எடுத்துக்கல, விட்டுட்டோம். லாஸ்ட் வீக்கில் அந்த குழந்தை வந்து எவ்வளோ வளர்ச்சி ஆயிருக்குன்னு அந்த டைமில் டெலிவரி கரெக்டாக நமக்கு பார்த்து சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ 3 மந்த் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அதனால தான் உங்ககிட்ட வந்து சொல்கிறோம். 1 மந்த் கிடையாது. இந்த லாஸ்ட் வீடியோ வந்துட்டு நான் 3 மந்த்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமும் நான் மதுரை எக்ஸ்போ முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன வீடியோ, இன்னும் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், அப்லோட் பண்ணல.
நிறைய வீடியோஸ் இருக்குது.
லைனாக கண்டினியூஸாக வரும். அண்ட் கரண்ட் வீடியோ இப்போ லைவாக என்னென்ன நடக்குது அப்படின்ற வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டினியூஸாக எங்கள் சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
ஸோ உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நானும் என் பொண்ணு புதுசாக ஆரம்பிக்க போகிற சேனலுக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Love you.
Bye.